ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
21/6/2025 இன்றைய காலை முரளி.
ம் ம்
மதுபன் ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்
பாபா தலைப்புல சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, நாம் 84 பிறவிகளின் சக்கரத்தை முடித்து விட்டோம் என்பது உங்களின் நினைவிற்கு வந்திருக்கிறது.
ம் ம் ம்
இப்போது தங்களுடைய வீடு சாந்தி தாமத்திற்கு செல்ல சிறிது நேரம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றார்.
ம். இப்ப 84 பிறவிகளின் சக்கரத்தை இப்ப முடிச்சிட்டீங்க, அது உங்க நினைவுல இருக்குது. இப்ப சாந்தி தாமம் உங்களுடைய வீட்டுக்கு போகணும், அதற்கான நேரம் கூட குறைவா தான் இருக்குது, நேரம் நெருங்கிடுச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்குறாங்க, எந்த குழந்தைகளுக்கு வீட்டிற்கு போக வேண்டும் என்ற நினைவு இருக்கிறதோ அவர்களின் அடையாளம் என்ன?
ம் ம் ம். பதில்.
பதில், அவர்கள் பழைய உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் பார்க்க மாட்டார்கள்.
ம் ம்
அவர்களுக்கு எல்லையற்ற வைராக்கியம் இருக்கும்.
ம்
வேலை தொழில் செய்து கொண்டிருந்தாலும் லேசாக இருப்பார்கள்.
ம்
இங்கு அங்கு என்று வீணான வெளி விஷயங்களில் தனது நேரத்தை வீணாக்க மாட்டார்கள்.
ம்
தன்னை இந்த உலகத்தின் விருந்தினர் என நினைப்பார்கள்.
ம். அவங்களுக்கு எல்லையற்ற வைராகியம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு? இப்ப வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு இந்த பழைய உலகத்தை பார்த்துட்டு இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அவர்களுக்கு அந்த எல்லையற்ற வைராகியம் இருக்கும். வேலை தொழில் போன்றவைகள் செய்துட்டு இருந்தாலும் ரொம்ப லேசாக இருப்பாங்க. அதாவது உள்நோக்கு முகமா ஆத்மஸ்திதியில இருப்பாங்க. அதனால லேசாக இருப்பாங்க. அங்க இங்கேயும் புத்தி அலக்கழிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, நேரத்தை வீணடிக்க மாட்டாங்க. எப்பவும் வீட்டுக்கு போறதுக்கான அந்த நினைவிலே இருப்பாங்க. தன்னை இந்த உலகத்தின் ஒரு விருந்தினர் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வெறும் இந்த பழைய உலகத்துல வெறும் கெஸ்டா இருக்கேன், இப்ப நான் வீட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்றாரு. வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற அந்த நினைவு மட்டுமே இருக்கும். நம்மளுடைய சொந்த வீடு ஆத்மலோகம் மட்டும்தான். இந்த உலகம் வந்து நமக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போல அப்படிங்கிற நினைவு தான் இருக்கும். ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாபா முரளியில என்ன சொல்றாருன்னா, அதேதான் 84 பிறவிகளின் சக்கரத்தை முடிச்சிட்டீங்க, இப்ப வீட்டுக்கு போகணும் அந்த நினைவுல இருக்கீங்க.
ம்
இப்ப நீங்க பிராமணர்களா இருக்கீங்க, நாளைக்கு நீங்க தேவதையா மாற போறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தின் விருந்தினர் மட்டும்தான் நீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த உலகம் உங்களுடைய உலகம் கிடையாது, ஆத்மலோகம் தான் உங்களுடைய உலகம். அடுத்து சுகதாமம், சொர்க்கத்துக்கு போக போறீங்க.
ம்
இந்த பழைய உலகத்துல இருந்து விடுபட்டு புது உலகத்துக்கு போக போறீங்க. எப்பவுமே உங்களுடைய நினைவு எப்பவுமே அந்த புது உலகத்தின் பக்கமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
முதல்ல நீங்க தூய்மையான இல்லற தர்மத்தினராக தான் இருந்தீங்க. அப்போ 5000 வருஷ டிராமால 2500 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தூய்மையற்ற இல்லற தர்மத்தினரா ஆகுறீங்க. நாடகப்படி எல்லாருமே சத்வ ரஜோ தமோ 3 நிலைகள்ல இறங்கி வந்தே தீரணும் அப்படிங்கிறத சொல்றார். ஏன்னா பிறப்பிறப்பு சக்கரத்துல வரோம், 84 பிரிவின் சக்கரம் எடுக்கிறோம் இல்லையா?
ம்.
பிறப்பிறப்பு சக்கரத்துல வந்தாலே டிராமா படி சத்வ ரஜோ தமோ நிலையில இறங்கி வந்துதான் ஆகணும். இப்ப எல்லாரும் தமோ நிலைக்கு வந்துட்டீங்க. இப்ப மீண்டும் தமோல இருந்து தந்தை சத்துவ நிலைக்கு உயர்த்துறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஆரம்பத்துல இது ஒரே ஒரு தர்மமா தான் இருந்துச்சு. அது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மமா இருந்துச்சு. அப்புறம் ரஜோத்தன்மைக்கு எப்ப வாரீங்களோ அப்பதான் பல்வேறு வகையான தர்மங்கள் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இஸ்லாம் தர்மம், பௌத்த தர்மம், கிறிஸ்தவ தர்மம், அப்படி எண்ணற்ற தர்மம் வந்துருச்சு இல்லையா? அந்த தர்மங்கள்லாம் ரஜோ நிலையில வருது.
ம்.
அப்போ அந்த எல்லா தர்மமும் கீழான நிலை தமோ நிலையை அடைஞ்சாச்சு. இப்ப தமோ நிலையிலேருந்து இப்ப மீண்டும் சத்துவ நிலைக்கு போகணும். தந்தை தான் வந்து இந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்யறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. தந்தை சிருஷ்டிய படைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சிருஷ்டி வந்து அனாதியாவே இருக்கக்கூடியதுதான் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனா தந்தைய சொர்க்கத்தை படைக்கக்கூடியவர் அப்படின்னு வேணா சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க எந்த ஒரு பாவ கர்மமும் விகர்மமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
தேக உணர்வுக்கு வர்றதுனாலதான் பாவ கர்மங்கள் உண்டாகுது. அதனால எப்பவும் ஆத்ம உணர்வுலேயே இருக்கணும். இந்த பழைய உலகத்தின் எந்த ஒரு பொருள் மீதும் உங்களுக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்ப நீங்க முழுமையான கர்மாதீத்த நிலையை அடையணும். ஆனாலும் இந்த சமயத்துல எல்லாருக்குள்ளேயும் சின்ன சின்ன விகர்மங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப முழுமையான கர்மாதீத்த நிலைய யாரும் அடையல. இப்ப கர்மாதீத்த நிலையை அடையிறதுக்கான முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு அக்கால மூர்த்தி சிம்மாசனம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அக்கால மூர்த் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அந்த அமிர்தசரஸ் அந்த இடத்துல வச்சிருக்காங்க போல.
ம்.
அது ஒரு மரக்கட்டையால ஆன சிம்மாசனம் போல. அது அக்கால மூர்த்தி சிம்மாசனம் அப்படின்னு சொல்ல முடியாது. உண்மையிலே அக்கால மூர்த்தியின் சிம்மாசனம் வந்து புருவ மத்திய சிம்மாசனம் தான். அதைத்தான் அக்கால மூரத் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா. எல்லாருமே ஆத்மாக்கள் எல்லாருமே அவங்கவுங்க புருவ மத்திய சிம்மாசனத்துல தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. பாபா கூட இந்த பிரம்மா உடனே ஆதாரம் எடுக்கிறாருன்னா இந்த அகால மூர்த்தி சிம்மாசனம் அதை பிரம்மாவுடைய புருவ மத்தியில தான் வந்து அமர்றேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அக்கால மூரத் அப்படின்னு சொல்றது இந்த புருவ மத்திய சிம்மாசனத்தை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து சொர்க்கத்தை பாருங்க. இந்த யமுனை நதி கரையில தான் ஓரமா மிகப்பெரிய தங்க அரண்மனையில வாழ போறீங்க அப்படிங்கிற அந்த நினைவு இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அங்க ஒரு 9 லட்சம் பேர் தான் வாழ்வீங்க. அப்புறம் போக போக அந்த குலத்தினுடைய வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு இந்த மாயையும் மிகவும் மோசமானதா இருக்குது. ஒரு முதல போல பெரிய பெரிய மகாரதிகளை கூட விழுங்கிருது அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு மாயை சர்வசக்திவானா இருக்குது. நீங்க மிகவும் எச்சரிக்கையோடு இருக்கணும். உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி அந்த மாயை தான் அப்படின்னு சொல்றாரு. எப்படி தவளைக்கு மிகப்பெரிய எதிரி பாம்பு இருக்குதோ அதே போல உங்களுக்கும் மிகப்பெரிய எதிரி இந்த மாயை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜின் பூத கதையும் உதாரணமா சொல்லியிருக்காரு. ஜின் பூதம் வந்து சும்மா இருக்காது எப்பவுமே. அதுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் அது நமக்கு அதுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டே இருந்தாதான் அது பேசாம இருக்குமே தவிர மற்றபடி சும்மா விட்டோம் அப்படின்னா அது நம்மளே வந்து முழுங்கிடும் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதே போலதான் இந்த மனம் புத்தி கூட, இந்த மனசு கூட அந்த ஜின் பூதம் மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நீங்க ஏதாவது வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் பாபா சொல்றாரு, அந்த ஏணிப்படியில ஏறுறது இறங்குறது, அதாவது இந்த சுயதர்சன சக்கரம் இருக்குது இல்லையா, அதை சுத்துறது, இல்லை 84 பிறவிகளின் சக்கரம் இருக்கு இல்லையா, அதை சுத்துறது. அப்படி சுத்திட்டே இருக்கும்போது இந்த மனம் புத்திக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டே இருக்கும்போது அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும் அப்படின்றத சொல்றாரு பாபா. ஆத்ம உணர்வுல இருக்கணும், பரந்தாமத்துக்கு போகணும், அப்புறம் சூட்சும வதனத்துக்கு போகணும், அப்புறம் சாக்கார வதனத்துக்கு வரணும். சாக்கார வதனத்துல வந்தாலுமே அந்த 84 பிறவிகளின் சக்கரத்தை எப்படி சுத்திட்டு வந்தோம் அப்படிங்கிற இந்த நினைவுலேயே இருக்கணும். மனம் புத்திய பிஸியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லாட்டினா இந்த மனம் புத்தி உங்களே விழுங்கிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க முரளியில. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம்.
இன்றைக்கு தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம்
முதல் பாயிண்ட்ல தன்னை பாவங்களில் இருந்து விடுவித்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்.
ம் ம்
தேக உணர்வில் ஒருபோதும் வரக்கூடாது.
ம்
இந்த உலகத்தின் எந்த பொருளின் மீதும் பற்று வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம் எந்த ஒரு பாவகர்மமும் செய்திடக்கூடாது, தேக உணர்வுக்கே வரக்கூடாது, இந்த பழைய உலகத்துல எந்த ஒரு பொருள் மீதும் பற்றுதலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல மாயை என்ற ஜின்பூதத்திடமிருந்து தப்பித்துக் கொள்ள ஆன்மீக தொழிலில் பிஸியாக இருக்க வேண்டும்.
ம் ம்
பாபாவிற்கு முழுமையான உதவியாளர் ஆக வேண்டும்.
ம் இந்த ஜின் பூதத்திலிருந்து தப்பிச்சு இருக்கணும் அப்படின்னா ஆன்மீக தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக தொழில்னால என்னது? ஒண்ணு சுயதர்சன சக்கரத்தை சுத்துறது, இன்னொன்னு மன்மனா பவ நிலை, ஆத்மா உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யக்கூடிய அந்த பயிற்சி, அதைத்தான் ஆன்மீக தொழில் அப்படின்னு சொல்றாரு பாபா. தந்தைக்கும் முழுமையான ஒரு உதவியாளரா இருக்கணும், சேவை செய்து மற்றவர்களை உங்களுக்கு சமமா மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், இது வாரம்.
இன்றைய வரதானம்,
ம்
அனைத்து பொக்கிஷங்களையும் தக்க சமயத்தில் பயன்படுத்தி நிரந்தர குஷியை அனுபவம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா ஆகுக. பாப்தாதா மூலம் பிராமண பிறப்பு கிடைத்தவுடன் முழு நாளிலும் அநேக சிரேஷ்டமான குஷியினுடைய பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகையினால் உங்களுடைய பெயரால் மட்டுமே இப்பொழுது வரை அநேக பக்தர்கள் அல்பகால குஷியடைகின்றனர். உங்களுடைய ஜட சித்திரங்களை பார்த்து குஷியில் நடனமாடுகின்றனர். நீங்கள் அனைவரும் அப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலி ஆவீர்கள். அதிக பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கின்றன, ஆனால் அவற்றை தக்க சமயத்தில் மட்டும் பயன்படுத்துங்கள். சாவியை எப்பொழுதும் முன்னால் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது எப்பொழுதும் நினைவில் வைத்திருங்கள் மற்றும் நினைவை சொரூபத்தில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நிரந்தரமான குஷியின் அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
எப்ப பாப்தாதா மூலமா உங்களுக்கு பிராமண பிறவி கிடைச்சதோ அப்ப அநேக பொக்கிஷங்கள் உங்களுக்கு கிடைச்சாச்சு. அந்த அநேக பொக்கிஷங்கள் உங்ககிட்ட இருக்குது. அப்ப அதனுடைய நினைவுனால நீங்க நிரந்தர குஷியில இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலி நீங்க அப்படிங்கிறதையும் உணர்ந்திருக்கணும். உங்களுடைய பேர் மட்டுமே போதும். பக்தர்கள் அதுல அந்த உங்களுடைய பேர் மூலமாவே அல்ப காலத்தின் குஷியை அனுபவம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஜட சித்திரங்கள் மூலமா உங்களுடைய வழிபாடுலாம் நடக்குது இல்லையா? அப்ப அந்த சித்திரங்களை பார்த்தா கூட பக்தர்கள் குஷியில நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்கள் அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? இப்ப இந்த சமயம் கூட உங்களுக்கு அளவற்ற பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்குது. அந்த பொக்கிஷங்களின் நினைவுனால அந்த குஷியில இருக்கணும், அளவற்ற குஷியில இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அந்த பொக்கிஷங்களை எல்லாம் காரியத்துக்கு ஏத்தாத மாதிரி நேரத்துக்கு தகுந்தாப்புல அதை பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே அந்த சாவிய, பொக்கிஷங்களின் சாவியை உங்க கூடவே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. எப்பவுமே அந்த பொக்கிஷங்களின் சாவி அப்படின்னு எதை சொல்லுவார் அப்படின்னா பாபாவை சொல்லுவார். பாபா தான் அந்த பொக்கிஷங்களின் சாவி அப்படின்னு சொல்லுவாரு. அந்த பொக்கிஷங்களின் சாவியை எப்பவும் கூடவே வச்சுக்கோங்க. அதாவது எப்பவும் அந்த நினைவிலே இருங்க, பொக்கிஷங்களின் நினைவிலே இருங்க, தந்தையின் நினைவிலே இருங்க. அந்த நினைவு சொரூபமா ஆகுங்க. இப்ப அந்த பொக்கிஷங்களை காரியத்துக்கு ஏத்தாப்புல பயன்படுத்துனீங்க அப்படின்னா அளவற்ற குஷியிலையும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய ஸ்லோகன்: தந்தையின் சிரேஷ்டமான ஆசைகளின் தீபத்தை ஏற்றக்கூடியவர்கள்தான் குல தீபம் ஆவார்கள்.
தந்தையினுடைய அந்த ஆசை, ஆசை, அதாவது சிரேஷ்டமான ஆசைனா உயர்ந்த ஆசை. தந்தையினுடைய ஆசை எது அப்படின்னா குழந்தைங்க எல்லாம் எனக்கு சமமா மாறணும் அப்படிங்கிறதான் பாபாவுடைய ஆசை. அந்த ஆசையின் தீபத்தை ஏற்றக்கூடியவர்களா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த ஆசையின் தீபத்தை ஏற்றக்கூடியவர்கள் தான் யாரு? குல தீபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம யார்? ஈஸ்வரிய குலத்தை சேர்ந்தவங்க இல்லையா? அப்ப பாபாவோட ஆசை என்ன? அதை நிறைவேற்றக்கூடியவர்களா இருக்கணும், எல்லாருமே தந்தைக்கு சமமா மாறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய அவ்யக்த சமிக்கை.
ம்.
ஆன்மீக ஸ்திதியில் நிலைத்திருந்து வெளிநோக்கும் முகத்தை விட்டுவிடுங்கள்.
ம்.
அப்பொழுது உழைப்பில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள்.
ம்.
மேலும் அனுபவங்களின் கடலில் மூழ்கி விடுவீர்கள்.
ம்.
ஓரிரு அனுபவங்கள் அல்ல, அளவற்ற அனுபவங்கள்.
ம். ம்.
ஓரிரு அனுபவம் செய்து அனுபவத்தின் குளத்தில் ஸ்நானம் செய்யாதீர்கள்.
ம். ம்.
கடலின் குழந்தைகளாகிய நீங்கள் அனுபவங்களின் கடலில் மூழ்கி விடுங்கள்.
ம். ம். எப்பவுமே ஆன்மீக ஸ்திதியில இருக்கணும். வெளிநோக்கு முகத்திலிருந்து விடுபட்டுட்டீங்கனாலே நீங்க உழைப்பிலிருந்து விடுபட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. வெளிநோக்கு முகத்திலிருந்து விடுபட்டுட்டாலே என்ன ஆகுமா? உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பவுமே அந்த அனுபவங்கள் அப்படிங்கிற கடல்ல மூழ்கி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
1-2 அனுபவங்கள் செய்யக்கூடியவர்களா இருக்கக்கூடாது, அளவற்ற அனுபவங்கள் செய்யக்கூடியவர்களா இருக்கணும், எல்லையற்றவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஓரிரு அனுபவம்ன்றது வந்து ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு வர்றது மாதிரி தான். ஒரு குளத்துல மூழ்கி எந்திரிச்சிட்டு வந்தா அவ்வளவுதான், என்ன அனுபவம் இருக்குமோ அந்த அனுபவம் தான், அதுதான் ஓரிரு அனுபவம் அப்படின்னு சொல்றாரு பாபா.
ம்.
ஆனா நீங்க யாரு?
ம்.
கடலின் குழந்தைகள். அளவற்ற அனுபவம் செய்யணும்னா கடல்ல மூழ்குற மாதிரி, கடல்ல மூழ்கி குளிக்கிறது மாதிரி உங்களுடைய நிலை இருக்கணும். அந்த அளவுக்கு உள்நோக்கு முகத்துல அந்த ஆழ்ந்த நிலையில போயிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதைத்தான் அனுபவங்களின் கடல்ல மூழ்கி இருக்கிற அனுபவத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இதற்கு ஆதாரம் எதுல இருக்குதுன்னா உள்நோக்கு முகத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்ப வெளிநோக்கு முகத்துல இருந்து விடுபட்டுட்டீங்கனாலே அந்த உழைப்புல இருந்து விடுபட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
உழைப்புல இருந்து விடுபடுறீங்க அப்படின்னாலே என்ன ஆகுறீங்க? அன்பின் கடல்ல, அந்த ஞான கடல்ல, ஆனந்த கடல்ல மூழ்குறீங்க, அந்த அனுபவங்களின் கடல்ல மூழ்கி போறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். Okay sister,
Okay brother,
thank you sister. Om Shanti.
thank you, thank you brother. Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.